வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம லட்சுமி அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவே அவர் இருந்திருந்தா எப்படி கோலாகலமாக கொண்டாடி இருப்பார். 3 ஜோடிகளுக்கும் தலை தீபாவளி. அதை நினச்சாதான் எனக்கே என்ன செய்யறதுன்னு தெரியல. மகேஷ் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அம்மா அவரை விடுமா, நம்ம பாக்கி இருக்கிற 2 ஜோடிங்களுக்கு சிறப்பாக வந்து கொண்டாடிடணும். வெற்றி நம்மளுக்காக எவ்வளோ வந்து உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அக்காவுக்கு வெற்றி தாம்மா ஏற்ற ஜோடி. அக்காவோட மனசை கண்டிப்பாக மாற்றணும். அது உன் கையில் தான் இருக்குது. நான் சொன்னாலாம் கேட்கக்கூடிய ஆளா என்னோட பொண்ணு. ஆனால் அஞ்சலி யார் சொன்னாலும் கேட்காதவ. நீ சொன்னால் மட்டும் கண்டிப்பாக கட்டுப்பட்டு வருவாங்க அப்படின்னு லட்சுமி அம்மா வந்து சொன்னோன்னே, சரிம்மா நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு துளசிக்கு கால் அடிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஃபோன் வருது. என்னது தங்கச்சி ஃபோன் பண்ணுறா? என்னம்மா எதுக்கு ஃபோன் பண்ண? ஏதாவது பிரச்சனையா? ஃபோன் அடித்தாலே பிரச்சனையாங்கிற அளவுக்கு வாழ்க்கை மாறிடுச்சுல. அக்கா தீபாவளிக்கா ஒட்டுமொத்த உலகமே சந்தோஷமாக வந்து கோலாகலமாக கொண்டாட வேண்டிய நாள் அது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்னக்கா உனக்கு கிடைச்ச அற்புதமான வாழ்க்கையை வந்து தள்ளி வச்சுக்கிட்டே இருக்க. இது ரொம்பவே தப்புக்கா, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ நான் என்ன அஞ்சலி பண்ணுறது? என் மனசுக்குள்ளே அந்த தயக்கம் போக மாட்டேங்குது. அது எப்படி போகணுன்னு எனக்கு வைக்கணும்னு நல்லாவே தெரியும். மரியாதையா நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, சரிங்களா? தீபாவளியை கொண்டாடணும். அதுவும் சாதா தீபாவளியில் தலை தீபாவளி, சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வெற்றியும் துளசியும் வந்துகிட்டு இருக்காங்க. ஏங்க நமக்கு வீட்டில் ஏதோ விசேஷம் வச்சுருக்காங்க. அப்படியாங்க, என்ன விசேஷங்க? ஒன்றும் தெரியாத போல் நடிக்கிறீங்களே அப்படின்னு கியூட்டா அழகாக வந்து பேசினோன்னே, ஓ அப்படியா, சரி சரி, ஏங்க உங்களுக்கு சம்மதம்னா போகலாங்க, இல்லாட்டி போகணும்லாம் அவசியம் இல்லை, நான்லாம் இதெல்லாம் எதிர்பார்க்கல, நீங்கள் சொன்னால் மட்டும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து சொல்கிறாங்க. போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்படியெல்லாம் கூப்பிட்டா நான்லாம் வரமாட்டேன், சிரிச்ச முகமாக கூப்பிட்டா தான் உங்களுக்கு இதில் சம்மதம்னு சொல்ல முடியும். இல்லாட்டி அவங்க கூப்பிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியெல்லாம் பேச வேணாம், எனக்கு வரணும்னு அவசியம் இல்லை, போகணுன்னு நான் தான் ஆசைப்பட்றேன், விருப்பப்படுறேன். அப்பா இது கூட புரியலையா, வாப்பா போகலாம் அப்படின்னு தியா பாப்பா வந்து சொன்னோன்னே சந்தோஷமாக வந்து கிளம்புறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. பொண்ணு மாப்பிளையும் வரக்கூடிய தருணமாயிடுச்சு. அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய முறையெல்லாம் நல்லா செய்ய வேணாமா? ஆமாம்மா, என்கிட்ட ஒரு 5 பவுனில் ஒரு ஆபரணம் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கலாமா, அவர்கிட்ட வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதுவே உங்கள் அண்ணன் கேசவன் யாரும் இருந்திருந்தா இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா ரகுவும் அப்படின்னு சொல்லும்போது, விடுமா, இனிமேட்டு சந்தோஷத்தை மட்டும்தான் பேசணும், மற்றது எதுவும் பேச வேணாம்னு சொன்னோன்னே, வாங்க மாப்பிள்ள, இனிமேட்டு உங்கள் வாழ்க்கையே இந்த தீபாவளிக்கு அப்புறம் திருப்பமுனையாக ஆக போகுது, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தைன்னு சொல்லி லட்சுமி அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே உட்காடுறாங்க. சரி, தீபாவளி அதுவுமா இப்படியா வந்து சிரிச்ச முகமாக வந்து இல்லாமல் இருக்கிறது, கொண்டாட வேணாமா? என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, உங்களுக்காக எல்லாமே அக்கா தான் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க? வெந்நீரை நான் வைக்கிறேன் அக்கா, இந்த அக்கா எண்ணெயை புடி, உன் புருஷன் தலையில் தேய்ச்சி விடு அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி சொல்கிற, நான் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணணும்? அது சரி, பார்த்தீங்களா உங்கள் அக்கா கேட்குற கேள்வியை பார்த்தீங்களா? நீங்கள் எவ்வளவோ தேவலாம் ஆனால் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு பேசும்போது, அக்கா என்னக்கா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, அவர் உனக்காக என்னென்னலாம் வந்து விட்டு கொடுத்துருக்காரு, எல்லாத்தையும் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ இப்படி பண்ணுறது சரியில்லை, நீங்கள் போய் உட்காருங்க, துளசி வருவான்னு சொன்னோன்னே துளசி எண்ணெய் எடுத்துகிட்டு வராங்க. இது எல்லாம் நடக்குமான்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரியாக்ஷன் கொடுக்குறப்ப தலையில் எண்ணெயை வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம துளசிக்கும் வெற்றிக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறப்ப அக்கா கிட்ட பேசினாலாம் சரிப்பட்டு வராதுன்னு எண்ணெயை லைட்டாக கீழே வந்து ஊற்றுறாங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி அப்பன்னு பார்த்து எனக்கு துடைக்க துணி வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப நானே எடுத்துகிட்டு வரேன்னு அஞ்சலி வந்து சொல்லும்போது, நீ எடுத்துகிட்டு வந்தால் சரி வருமா, துளசி எடுத்துகிட்டு வந்தால் தானே திட்டம் வந்து கரெக்டாக வந்து நடக்கும். ஆமாம் இல்லை அக்கா எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது, நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா எண்ணெயில் கால் வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அம்மாங்கிற மாதிரி கத்துறப்ப அடுத்த நொடியே நம்ம வெற்றி வந்து நிற்கிறாங்க. வெற்றி வந்து நம்ம துளசியை பிடிச்சிட்டாங்க. க்யூட்டாக அழகாக ரஞ்சனியை சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் நம்ம அஞ்சலி வந்து ஃபோட்டோலாம் எடுத்து வைக்கிறாங்க. என்ன திட்டம் போட்டு இது மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா நீ கோவப்படுறப்ப எப்படி இருப்ப, மனசுக்குள்ளே சந்தோஷப்படுறப்ப எப்படி இருப்பேன்னு வெளியாள்கிட்ட பர்ஃபார்மன்ஸை அதிகமாக பண்ணலாம், ஆனால் என்கிட்ட பண்ண முடியுமா, மனசுக்குள்ளே அப்படி பூ பூத்துருக்கு போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே சிரிச்சுக்கிட்டே வந்து போகிறாங்க. அப்படியா, இத்தனை நாளாக இந்த ரியாக்ஷன்லாம் நான் கோவம்னு இல்லை நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு வெற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப, என்ன மாப்பிள்ள நீங்கள் இப்படி வந்து சின்ன பையனாகவே இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா தெரியுது, சரி சரி இருந்தாலும் இதுதான் உங்களுக்கு அழகா இருக்குது. என்னடா என் புருஷனை நான் கிண்டலாக பண்ணுறீங்க? இல்லைம்மா உன் புருஷனை யாரும் கிண்டல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றியும் துளசியும் ஒத்துமையாக ராசி ஆகிட்டாங்க. விருந்து ஏற்பாடெலாம் வச்சிருக்கோம் மாப்பிள்ள, பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே பூஜையெல்லாம் வந்து பண்ணுறாங்க. வெற்றியும் துளசியும் கலந்துக்கிறாங்க. அந்த இடத்துல கலந்துக்கிட்ட உடனே, மாப்பிள்ள எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறோம், இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆபரணம் கொடுக்குறாங்க. அத்தை என்ன அத்தை, நான் இதெல்லாம் கேட்டேன்னா எதுக்கு தேவையில்லாத வேலை, எதையும் எதிர்பார்க்குறவன் கிடையாது உங்கள் மாப்பிள்ளை, உங்கள் மனசில் மட்டும் இடம் இருந்தால் போதும், மற்றபடி இதுக்கெல்லாம் நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்.
மாப்பிள்ளை உங்களுக்கு இது தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் மாப்பிள்ளைக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்ல, அதுக்காக தான் சின்னதாக எங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லக்கூடாது. அம்மா குடுமா, நீ அக்கா கிட்ட கொடு, அவர் மாட்டி விடுவார். இப்போ வெற்றி அத்தா வேணான்னு சொல்லவே மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது, இதை நீங்கள் முதலே சொல்லியிருந்தா நான் அப்படியே நின்றுப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம துளசி கிட்ட வந்து கழுத்தை வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல அக்கா ஏன்க்கா அப்படி பண்ணுற, வாங்கி போட்டு விடுன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து துளசி வந்து வாங்குறாங்க. கியூட்டா அழகாக வந்து நம்ம துளசி வெற்றிக்கு செயின் போட்டு விட்றாங்க. சரி மாப்பிள்ள, விருந்து ஏற்பாடெலாம் வச்சுருக்கோம், நல்ல பெரிய வாழை இல்லை, நல்லா சாப்பிட்ணும், சாப்பாடு விஷயம் தானே, பூந்து விளையாண்டுறலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து நீங்களும் இன்னைக்கு தலை தீபாவளி தானே, உங்களுக்கும் நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு மோதிரத்தை வாங்கிட்டு வராங்க நம்ம வெற்றியும் துளசியும். அண்ணி இதை போட்டு விடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அப்படியே போட்டு விட்றாங்க. அண்ணன் எப்படி இருந்தாலும் நீங்கள் எங்களோட சொந்த அண்ணனை எப்படின்னா உங்களெல்லாம் மறக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, அன்புக்கு எதுவுமே கிடையாதுமா, அதுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அத்தை பார்த்தீங்களா அத்தை, இப்போ வெற்றியும் துளசியும் தலை தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. வரப்போ ராசி ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? சும்மான்னு இரு, அவங்கள பற்றி எதுவும் பேச வேணாம், பேசின வரைக்கும் போதும். என்னது அத்தை அண்டர் பல்ட்டி அடிக்கிறாங்க, என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா திடீர்னு என்ன மாற்றம் வந்துச்சுன்னு தெரில, அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெற்றியும் துளசியும் பக்கத்து பக்கத்தில் வாழை இலையில உட்கார்றாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்பவே சூப்பராக கொண்டு போகிறாங்க.